Welcome to my channel S A J Academy. Tamil மாதிரி ஹிந்தியில் ஈஸியாக பேசணுமா? வீடியோ பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாட்கள், நேரங்கள், திசைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க. ஃபல், இந்த கணம், இந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு பல். மினட், ஹிந்தியில் வந்து மினட் நிமிடம். கண்டா மணி நேரம், இத்தனை மணி நேரம்னு சொல்கிறோம் இல்லையா, கண்டா. பஜே மணி, இத்தனை மணி சொல்லும்போது பஜே. தின் நாள், இந்த நாள். ஹஃப்தா சப்தாக் ரெண்டுமே வாரம். ஹஃப்தே வாரங்கள் ப்ளூரலாக சொல்லும்போது. மஹினானா மாதம். இதே இது மாதங்கள்னு சொல்லும்போது மஹினே ப்ளூரல். சால், சால்னா ஆண்டு, வருடம், இந்த மாதிரி. ஆஜ் டுடே, இன்று, இன்னைக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, ஆஜ். கல், கல்னா நாளை, டுமாரோன்ற மீனிங்கும் இருக்குது. நேற்று எஸ்டர்டேன்ற மீனிங்கும் கல் தான். ரெண்டுக்குமே ஹிந்தியில் ஹல் கல். பர்சோ நேற்று முந்தைய நாள். அகலே தின் அடுத்த நாள், நெக்ஸ்ட் டே. அகலே மகினே அடுத்த மாதம். அகலே சப்தாக் அடுத்த வாரம். பிச்சலே தின் முந்தைய நாள். பிச்சலே சப்தாக் கடந்த வாரம். பிச்சலே மஹினே கடந்த மாதம். முன்னாடி நடந்தது பிச்சலே. பிச்சலே சால் கடந்த ஆண்டு, போன வருடம். நம்ம சுபக், சுபக்னா காலை, மார்னிங். துப்ஹர் மதியம், ஆஃப்டர்நூன். பேரே அதிகாலை, ஏர்லி மார்னிங். சாம் ஈவினிங் சாயங்காலம், மாலை. தின் டே நாள் சொல்கிறோம் இல்லையா. தாரீக் தேதி, டேட் என்ன தாரீக். ரவிவார் சண்டே ஞாயிற்றுக்கிழமை. சோமவார் மண்டே திங்கட்கிழமை. மங்கள்வார் செவ்வாய்க்கிழமை டியூஸ்டே. புத்வார் புதன்கிழமை புதன். குருவார் தேர்ஸ்டே வியாழக்கிழமை. சுக்ரவார் வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே. சனிவார் சனிக்கிழமை சாட்டர்டே. தக்ஷின் திசைகள் பார்க்க போகிறோம். தக்ஷின்னா தெற்கு. பூர்வ பூரப் ரெண்டுமே கிழக்கு தான். பக்ஷிம் மேற்கு. உத்தர் வடக்கு நார்த்து.
பாயி தரஃப் இடது பக்கம், தாயின் தரஃப் வலது பக்கம். சீதா நேராக, பீச்சே பேக் பின்னே, ஆ சாம்னே எதிரே ஆப்போசிட், ஊப்பர் மேலே அப், நீச்சே கீழே டவுன், அந்தர் இன்சைடு உள்ளே, பாகர் அவுட்சைடு வெளியே, ஆகே ஃப்ரண்ட் முன்னால். மேலும் இது போன்று வார்த்தைகள் தெரிந்து கொள்ள இணைந்திடுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யவும். Thanks for வாட்சிங் this video.